வணக்கம் KADAL VENDHAN. இப்போ நம்ம பார்க்குற மீன் என்ன மீன்னா சிறையா மீன். நம்ம பகுதியில் சிறையா மீன் தான் சொல்லுவோம். இந்த வலையை விடிஞ்ச பிறகு தான் கொண்டுக்கிட்டு இந்த பாலத்தில் அருகாமையில் வந்து போவாங்க. பல நேரங்கள் போகும்போது இந்த மாதிரி மீன்கள்லாம் பிடிக்க முடியாது. பத்து கிலோ எட்டு கிலோ படும், இல்லைன்னா சும்மாவும் வரும். சில நேரங்களில் நூறு கிலோ நூற்றம்பது கிலோ படும். சில நேரங்களில் தான் இப்படி கொஞ்சம் மீன் அதிகப்படியாக படும். அது இன்றைக்கி கொஞ்சம் நல்ல பரு மீனாக அந்த மீன் பட்டிருக்கு. இந்த மீனை குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அந்த ஏலக்கடை டயத்தில் கழித்து விற்கணும் அப்படின்னுங்கிறதெல்லாம் இல்லை. எப்போவுமே நார்மலாக இரநூறுவா ரேட் இருக்கும். அதுக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னா ஆரம் வரையும் கழிப்பாங்க. இருந்தாலும் இந்த உயிரோடு கழிக்கிற கழித்து கொடுக்குற மீன் உயிரோட ஒரு சில வியாபாரிகள் எடுப்பாங்க, கொஞ்சம் கூட குறைய எடுப்பாங்க. குறையா எடுக்க மாட்டாங்க, கூட தான் எடுப்பாங்க. இருபது ரூபா கூட வச்சு தான் எடுப்பாங்க. அந்தளவுக்கு அந்த மீன் நல்லாவே விற்கும், நல்லாவே டேஸ்ட் இருக்கும். அப்படி கரையை எந்த மாதிரி பெரும்பகுதியாக கடலுக்கு போயிட்டு ஒரு வத்தை வந்து கரையை பிடிக்குன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த படகுல உள்ளவங்க மட்டும் கழிக்க மாட்டாங்க. அந்த தெரிஞ்ச ஃப்ரெண்டுகள் சேர்ந்து கழிப்பாங்க. அதே நேரம் வந்து பக்கத்தில் உள்ளவங்க வந்து அவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தா இவங்க ஏதாவது இரநூறு முந்நூறு காசு கொடுப்பாங்க. அந்த வே வேலையும் வேகமாக முடியும். அந்த வலையை ஏற்ற மறுபடியும் ஏற்றி வச்சு மறுபடியும் தொழிலுக்கு போகிறதுக்கு ஸ்டடிப்படுத்தி போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த கடல் புறத்தில் பெரும்பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம இந்த பார்க்குற மத்தியில் அந்த மீன், இந்த மீனுக்குன்னு இந்த பகுதியில் ஒரு பெரிய கூட்டமே இருக்குது வாங்கி சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி மீன்கள் விற்கும். இந்த ஏரியாவிலையும் இந்த மடவா மீன், அதாவது இது சிறையான்னு சொல்லுவோம் நாங்கள், இந்த சிறையா மீனை வாங்கி சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது இந்த மீன். இது பெரும்பகுதியாக வந்து கரையோரமாக இந்த பாலத்து அருகாமை தீவுக்கு கரையை ஓடி ஆழ்கடல் பகுதியில் பெரும்பகுதியாக வராது. அந்த ஆற்று பகுதியை நெருக்கியே நிற்கும். ஆற்று பகுதி ஆற்றுக்குள்ளேயும் கிடக்கும், ஆற்று பகுதிக்கு வெளியேவும் அந்த கடல் ஓரத்துலேயும் கிடக்கும். பெரிய ஆழ்கடல் பகுதியில் இந்த மீன் நிறையா பார்க்குறதா கொஞ்சம் கஷ்டம். ஒன்று ரெண்டு வேணால் எங்கிட்டாவது ஒரு கடல் குறுக்கு வேணால் போகும். அதனால் இந்த பெரும்பகுதியாக இந்த ஆற்று பகுதி இந்த கரையோரமாக இந்த மீனை பார்த்துக்கிட்டே திரிவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே திரிய போகும்போது அந்த மீன் பார்த்து இந்த வலையில் மடித்து விடுவாங்க. அந்த பாலத்தோரமாக மீன்கள் சு தெரிய மீனை பார்த்து அந்த மடித்து விடுவாங்க. அந்த மீனை பார்க்குறதுங்கிறது கடல் தொழிலாளிக்கு ஒரு கெட்டித்தனமான விஷயம். எல்லாருக்கும் அந்த மீன் அந்த கூறு அடுவா அந்த மீன் வந்து வர்றது கூறு அடபடாது. கூறுனா அந்த தெளிவான விஷயங்கள் மீன் ஓடி வர்றது பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஒரு சில அந்த அதுக்குன்னு ஒரு படிப்பு மாதிரி தான். அந்த மீன் என்ன மீன் ஓடி வருது, எப்படி ஓடி வருது, எந்த பக்கம் கூடி ஓடும், எந்த பக்கம் கூடி நம்ம வலையை மறித்து போட்டு பிடிக்கிறது, இதெல்லாம் ஒரு மீன்பிடி தொழிலாளிக்கு தேவையான ஒன்று. இதை பள்ளிக்கூடம் படிக்கிற மாதிரியே இதை அனுபவபூர்வமாக நம்ம வந்து எப்போவுமே இது வந்து படிக்கணும். படிக்காமையெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து ஒரு விஷயத்தில் இறங்கி அந்த அதில் செவிக்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயம். இதுக்குமே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் எல்லாம் நிறைய கடலுக்கு போகிறவங்க இருப்பாங்க. ஆனால் மீன் ஓடி வர்றதை பார்த்து மீன் பிடிக்கிறதுங்கிறது எல்லாருனாலையும் பண்ண முடியாது. அதுக்குன்னு இந்த வீச்சு வலையில் மீன் பிடிப்பார் பற்றியில, அது மாதிரி தான். அந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த மாதிரி வலையிலையுமே வந்து அவங்க மீன் பிடிக்க முடியும். மீனை பார்த்துக்கிட்டே திரியணுக்கா அப்படியே அந்த மீன் என்ன மீன் ஓடி வருது ஓடி வரலன்னு. அதுபோக மீனை வந்து வலையை வளைச்சிட்டு தாங்கி தாங்கி அப்படி குத்தி விடுவாங்க. அந்த பெரிய கம்புகள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, ஏன்னா ஒரு ஒன்றரை மீட்ரு ரெண்டு மீட்ரு தண்ணிக்கெலாம் இருக்கும், கம்பு வச்சு குத்தி குத்தி விடுவாங்க. ஏன்னா இந்த மீன் தான் இல்லை, பார்க்கில் உள்ள கிளி மீன், அப்புறம் வந்துக்கிட்டு மற்ற பா வெலை மீன் இதுகள் வந்து அந்த வலையில் விழும். அதுக்காக வேண்டி அவங்க குத்தி விடுவாங்க. இந்த மீன் வந்துக்கிட்டு ஒரு கூட்டமாக ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த மீனை சுற்றி போட்டுக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க, கம்பை கொண்டு வந்து இடித்து விட்ட உடனே அந்த உலக்குக்கு ஓடி வந்துடும். இப்போ இந்த மீனை க கரையோரமாக நின்று இந்த ஒரு பார்வையாளர் பார்க்குறாங்க. யார் தெரியுமா? அவங்க வியாபாரிகள் நிற்கிறாங்க, பார்வையாளர் நிற்கிறாங்க. என்ன ஒரு ஒரு சில நேரங்களில் இந்த வத்தையில் சின்ன வத்தையில் இவ்வளோ மீன் வந்த உடனே அதை வந்து பார்க்குறதுக்கு ஒரு ரசனையாக இருக்கும். அதுக்காக வேண்டி பேசிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கழிக்கிறது எவ்வளோ தான் மீனவன் மீன் பிடிச்சாலும் அந்த மீன் வரும்போது அந்த பார்வை பார்க்குற பார்வையிலே வந்து ஒரு சிறப்போடு பார்ப்பாங்க. அந்த மீனுடைய அதான் அந்த மீனுடைய ஈர்ப்பு. அப்படி ஒரு சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறது தான் இது வந்து. அதில் என்ன மாதிரி இந்த மீ தொழில் வளங்களை பார்க்குறாங்க கொள்கிறாங்கன்னு மட்டும் இல்லை, அது வந்து ஒரு பொழுதுபோக்காண்டி இல்லை, சில கற்றுக்கிற விஷயங்கள் இருக்கும். அதுக்காண்டியே நின்று பார்ப்பாங்க. அடுத்தடுத்து நம்ம தொழில் வளங்களை எப்படி பார்க்குறது கொள்வது அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்தில் வந்து இந்த மீன்களை பூரா கழிச்சு எடுத்து விற்று வியாபாரிகிட்ட காசு வாங்கி கடலுக்கு போனவங்களுக்கு அப்படியே நேர் பாதி, தொழில் போட்டவருக்கு நேர் பாதி, அவங்களுக்கு நேர் பாதி. இதில் டீசல் பெட்ரோல்லாம் ஓடாது, கை இழுவை தான். கையை வச்சு தான் இழுத்துட்டு போவாங்க, கையை வச்சு தான் தொடுத்துக்கிட்டு வருவாங்க, கம்பால் ஊனிக்கிட்டு வருவாங்க. அப்படி உள்ள படகு தான் இந்த சின்ன வத்தையில் தான் இவ்வளோ பேர் ஒரு நாலஞ்சு பேர் மொத்தமாக போய் அந்த வலையை வளைச்சி போட்டு தண்ணிக்குள்ளோட விழுந்துருவாங்க. சில நேரம் தண்ணிக்குள்ளே விழுந்து அடிச்சுக்கிட்டே கிடப்பாங்க. அப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று ச ஒரு ஒத்துமையாக அந்த தொழில் பார்த்து தான், ஒற்றுமையோட தொழில் பார்த்து தான் இந்த மீனை பிடிச்சிட்டு வருவாங்க. என்றாவது ஒரு நாள் தான் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படி கிடைக்கும். இன்றைக்கி இதில் என்ன பாடுனா இன்றைக்கி ஒரு எழுநூறு எண்ணூறு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மீனை தான் இப்போ கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கழிச்சு கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நன்றி.